பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே யாம் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே அம்மையும் அப்பனும் தந்ததா இல்லை யாதீன் வல்வினை சூழ்ந்ததா அம்மையும் அப்பனும் தந்ததா இல்லை ஆதியின் வல்வினை சூழ்ந்ததா இம்மையை நானறியாததா இம்மையை நானறியாததா சிறு பொம்மையின் நிலையினில் உண்மையை உணர்ந்திட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில் அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில் வெறும் பாத்திரம் உள்ளது என் அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில் ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய் புதுவினையா பழவினையா கனம் கணம் தினம் என்னை துடிக்க வைத்தாய் பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் என்று பிதற்றுதே அருள் விழியால் நோக்குவாய் மலர்பதத்தால் தாங்குவாய் உன் திருக்கரம் என அரவனை துணதருள் பெற பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் н